மீட்பையும் பேரன்பையும் தாரும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு டிசம்பர் மாதத்தினுடைய திருவருகை காலத்தின் முதல் நாளிலே உங்களை அன்போடு அழைக்கிறேன். மீட்பையும் பேரன்பையும் தாரும். நம்முடைய கடவுள் நமக்கு மீட்பை தருகிறார், பேரன்பை தருகிறார். எவ்விதமாய் நாம் அந்த மீட்பை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், கடவுள் அருளி செய்கிற அந்த மீட்பை எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் திருவசனம் வாசிக்கிறோம். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுபவர்கள், ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுபவர்கள் மீட்பை பெறுவார்கள். நம்பிக்கையினாலே, நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவதனாலே, பெற்ற திருமுழுக்கில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின்படி வாழ்வதனாலே அந்த மீட்பு நமக்கு சொந்தமாக்கப்படுகிறது, கடவுளால் கொடுக்கப்படுகிறது. ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதில் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இறந்தோரிடமிருந்து கடவுள் உயிர்ப்பித்தார் என்று உள்ளத்தில் விசுவசித்து நாவினால் அறிக்கை செய்கின்ற பொழுது நாம் அந்த மீட்பை பெறுகிறோம். பிரியமானவர்களே, அதைத்தான் திருத்தூதர் பணியிலும் சொல்லுவார். பதினாறு முப்பது முப்பத்தி ஒன்றில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நீ விசுவாசக்குள் நீ உன் வீட்டாரும் மீட்க பெறுவீர்கள் சொல்லி. இது இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இவ்விதமாய் கடவுள் நமக்கு மீட்பை கொடுக்கிறார். அடுத்தபடியாக கடவுள் நமக்கு பேரன்பை காட்டுகிறார். அவருடைய பேரன்பு நமக்குள் இருக்கிறபடினாலே இந்த பூமியில் நீங்கள் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு உதாரணமாக சீராக் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றில் வாசிக்கிறோம். அங்கே அந்த வசனத்தின் வழியாக அவருடைய தயாள குணத்தையும் தாராள மனத்தையும் நாம் காண முடியும். தயாள குணம் என்பது அவர் நமக்கு பரிவையும் இரக்கத்தையும் காண்பிக்கிறார். தாராள குணம் என்பது மன்னிப்பை கொடுத்து துன்ப வேளையில் நம்மை காப்பாற்றுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்விதமாய் நாம் கடவுளுடைய பேரன்பையும் அவருடைய மீட்பையும் பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய பேரன்பையும் மீட்பையும் பெற்று இந்த பூமியிலே ஆன்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் நாம் வாழ்ந்து சுகமாய் நலமாய் இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.